தமிழ் பேசும் உறவுகள் அனைவருக்கு வணக்கம். நீங்க பார்க்கலாம், இப்போ நைட் டைம்ல இப்போ சர்ப்ரைஸ் பண்ணதுக்காக வந்திருக்கிறோம். நைட்டுன்னா இப்போ 7:30 மணி நைட். ஓகே, இப்போ மிக்கியாக மாறிய ரினு நிற்கிறாரு.
ஓம்.
இப்போ நாங்கள் நிற்கிற இடம் மட்டக்களப்பு மாவட்டம் திருப்பெருந்துறை என்ற இடத்துல இப்போ நின்று கொண்டிருக்கிறோம். இப்போ ஒரு பேர்த்டேக்காக இப்போ சர்ப்ரைஸ் பண்ண போக போகிறோம். தொடர்ச்சியாக பாருங்க. இது போன்று உங்களுக்கும் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 075 65 91 125 என்ற இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்க. ரினு, என்ன சொல்ல போறீங்க?
பார்வையாளர்கள் வந்து இன்னும் சர்ப்ரைஸ் டெலிவரி எடுத்து தரணும்.
எடுத்து தரணும். உண்மையிலே ரொம்ப வெயிட்டா இருக்கு இந்த கிஃப்ட் எல்லாம். ஓகேங்க, போயிட்டு அந்த பர்த்டே கேர்ளை சர்ப்ரைஸ் பண்ணுவோம். சரி, ஓகே, மிக்கி போவோமா? சரி, ஓகே, போவோம். இப்போ வீட்டை வந்தாச்சு. ரெண்டு போன் எடுபடுது என்ன? ஆ, மிக்கி கிஃப்டோட எல்லாம் வருது. ஆ, பர்த்டேகள் நீங்க தானே என்ன? ம், சரி, ஓகே. மிக்கி, நீங்க கிஃப்ட் தாங்க, கேக்க கொடுங்க அவட்ட. ம், அப்படியே பார்த்து பார்த்து. சரி, வாங்கண்ணே. சரி தங்கச்சி, இப்போ நாங்கள் உங்களில் ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வாரோம். சரியா? உங்களை சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி எங்களை அனுப்பியிருக்காங்க. சரியா? அப்போ அதனால நாங்கள் இந்த கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம் உங்களுக்கு. சரியா? ம், உங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். 20வது பிறந்த நாள். இந்த மிக்கி கை ம், இந்த மைக்கை மாட்டுடுங்களா?
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Mama.
எங்க வீட்டா அம்மா ஆறு அம்மா பாரு. இந்த வாங்க, போங்க.
Good boy, bless you. Happy birthday to you. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 9, 20, 20, 21,
இப்ப தம்பி தம்பி இப்ப போடாதீங்களா? தம்பி இப்ப போடாதீங்க. சரி வாங்க, போட்டு கேக். இல்ல இல்ல முடிக்க சரியா? இல்ல இல்ல, நீங்க பரவாயில்லையா? கடைசியில. ஆ சரி.
சரி சரி, ஓகே. இப்ப என்னன்னு சொன்னால் இப்ப மிக்கி வந்திருக்கிறாரு. எதிர்பார்த்தீங்களா மிக்கி மவுஸ் வருமண்டு?
இல்ல.
இல்ல, ஒரு துளி கூட எதிர்பார்க்கல இப்படி சர்ப்ரைஸ் பண்ணுவாங்கண்டு. சரி, இப்ப கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு தானே. தம்பி அந்த ஆட்டோக்குள்ள போயிட்டு பாருங்க, ஒரு கூட ஒன்று எடுத்தோம். சரியா? முதலாவது இந்த சின்னன்லயே பாப்போம் என்ன கிஃப்ட் இருக்குண்டு, ஆறு அனுப்பினு பாப்போம். சரியா? நீங்க கண்டுபிடிக்கணும் ஆரண்டு. சரிதான்? இதை பிரிங்க, அப்ப என்ன இருக்குன்னு பாப்போம். இது காலுக்கு போடுறதுக்கு போடுங்களேன். எடுத்து எடுங்க வழியில.
போடல.
போடலையா?
இல்ல, பரவாயில்ல.
சரி, இப்ப காலுக்கு போறதுக்கு எல்லாம் வந்திருக்கு. அடுத்தது என்ன மிக்கி, இந்தா கொடுங்க. இப்போ மிக்கிட்ட வந்து இப்ப கொடுக்குறோம். இப்ப நீங்க டக்குன்னு வாங்கினக்கலாட்டி அவருக்கு தான் அந்த பழங்கள் எல்லாம், பழங்கள் ரொம்ப பிடிக்கும். விலங்கல்ல. ஓ ஓ 22, சாரி 20. என்னடா என்ன மிக்கி நீங்க உடனே கொடுத்துட்டீங்க? ஆ சரி, ஓகே. இதுதான் வெயிட்டா இருக்கு. அப்ப இந்த பாக்ஸ பாருங்க. இப்பயே சொல்லுங்க, அப்ப உங்களுக்கு யாரு இப்படி எல்லாம் செய்யறாங்க? இப்ப இதை பார்க்க முதல் யார் இந்த சர்ப்ரைஸ செய்ய சொல்லிருப்பாங்கன்னு?
மாமா.
மாமாவா?
Yeah.
என்ன உடனே மாமா? எங்க நிக்காரு மாமா? வெளியில.
இல்ல.
அவரா? இல்லையே, அவர்தானா?
அவர்தான். அவர்தான்.
உடனே சொல்றீங்க மாமாண்டு.
இல்ல, அவர்தான்.
இப்ப எவ்வளவு பேர் நிக்காங்க இங்க, அதுல யாராவது இல்லையா?
இல்ல,
ஆ, விலங்கல.
அவர்தான். அவர்தான்.
அவர்தானா?
அவர்தான்.
ச, அப்படி எல்லாம் உடனே என்ன நாங்க எப்படி சொல்றது உடனே? மிக்கி அவர்தா? அவர் இல்ல, பாருங்க. இதுல யாராவது நிக்காங்களா? இதுல நிக்கிறாங்களா சர்ப்ரைஸ் பண்ண சொன்னவங்க?
இல்ல.
இல்லையா?
இல்ல.
என்ன எவ்வளவு கான்பிடண்டா சொல்றீங்க? ஓ பாருங்களேன் எவ்வளவு பேர் நிக்காங்கண்டா. இதை பிரிச்சு பாருங்க. அப்ப இதுல தெரியுதாண்டா அப்ப யாரு இந்த சர்ப்ரைஸ் பண்ணான்னு?
அக்கா, இதை எடுங்களேன்.
இதுல வைங்க.
இல்ல இல்ல இல்ல, இப்பதான் கேட்குறாங்க.
இந்த பெரிய ஒரு பாக்ஸ் ஆகிக்கடாப்பா. மாமா அவனை பிரிப்பாரு இந்த பாக்ஸ்.
ஆ டான்ஸ் ஆடணும் இப்ப மிக்கியோட. பாரு வீடியோ ஓகேன்னு வரும். சரியானே? ஓடு, பிரச்சனை எடு எடு. வெறும் கார்ட்போர்ட் போட்டு வந்துட்டு ஏரியா. சரி, அப்படியே ஓப்பன் பண்ணு, அப்படியே ஓப்பன். இன்னும் உள்ளுக்குள்ள இருக்கு பார்சல் எல்லாம்.
சாப்பாடு.
சாப்பாடா? நைட் சாப்பாடு வந்துருக்கு. என்ன இது?
சிக்கன்.
என்ன என்ன பேர் என்ன இவரு? உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடா? ஆ, என்ன பேர் என்ன?
Yeah, yes. Chicken. Chicken.
Chicken. தனியா சிக்கனா? ஆ, சாப்பிடுறது. ஓ, இப்ப நைட்டுக்கு சாப்பிடுறதுக்கு வந்திருக்கு பாருங்க, அங்களை பிரிச்சு பாருங்க.
நீங்க வந்து ரைஸா இருக்கணும்.
ம். ஆ, இது சாப்பாடு போல.
சாப்பாட்டுக்கு செத்த புள்ள மாதிரி.
ம். அதுவும் சாப்பாடுதான், அதுவும் சாப்பாடு.
அது சாப்பாடு.
என்ன எல்லாம் சாப்பாடு வாரம் அனுப்பி பாப்பா சாப்பாடு. அவ்வளவுதானா? ம், சரியா, அவ்வளவுதானே? யார்ரா அனுப்ப எல்லாம் சாப்பாடா இருக்கு.
அவர்தான் மாமா.
அவருதானா?
மாமா.
என்னடாப்பா, வேற யாரும் இல்லையா? மிக்கி என்ன அவர் இல்லதானே?
அண்ணா.
ஆ, யார் அண்ணா?
அண்ணா. பவி.
எந்த அண்ணா? எங்க நிக்காரு? அந்த நிக்கிறவரா? இல்ல, சரி, மாமா இல்ல. ஆ,
அண்ணா.
அண்ணா மட்டுமா?
அண்ணா.
ம். அப்ப அண்ணா சாப்பாடை கண்டுடன் அண்ணாவா? அப்படியா?
அண்ணா.
ம். வேற யாரும் இல்லையா? அப்ப எவ்வளவு பேர் நிக்காங்கடா?
அவ்வளோ.